வீட்டில் வந்து தண்ணி வராத காரணத்தினால நம்ம காவேரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு வாங்க, 2 நாள் தண்ணி பிரச்சனை இப்படி தான் இருக்குமா, எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம காவேரி. ஆனால் காவேரியோட அம்மாவாக இருக்கட்டும் அக்காவாக இருக்கட்டும் யாருமே வீட்டுக்கு வர்றதுக்கு விருப்பமே இல்லை அவங்க யாருக்குமே. இன்னொரு பக்கம்னா நம்ம தாத்தா வரைக்கும் வந்து கூப்பிடுறாங்க, வாங்க எங்கள் வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன, வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தண்ணி பிரச்சனை சரியாகிற வரைக்கும் எங்கள் வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி இதெல்லாம் பார்த்து ராகினி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களாம் நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க, வந்து யாராச்சும் அவங்கள அவமானப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு காவேரியோட அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் பிள்ளை வீட்டில் 2 நாள் என்ன, நான் மாசக்கணக்கில் வேணா இருப்பேன், வருஷ கணக்கில் வேணாலும் இருப்பேன், என் பிள்ளை வீட்டில் வர்றதை நான் ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் பிள்ளை வீட்டில் வந்து யார் என்னை கேவலப்படுத்தி பேச முடியும், யார் எங்களை கஷ்டப்படுத்தி பேச முடியும், அப்படி யாராச்சும் எங்களை ஏதாச்சும் பேசுனாங்க அப்படின்னா என் மருமகன் சும்மாவா விட்டுருவாங்க, எனக்கு தங்கமான மருமகன் கிடச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜயை பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம தாத்தா மறுபடியும் வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிற காரணத்தினால நம்ம காவேரியோட அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி நாங்கள் வீட்டுக்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் ராகினிக்கு கூட கொஞ்சம் கோவம் வருது, இவங்க வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு நினச்சா வீட்டுக்கு வர எங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ராகினி அடுத்தடுத்து திட்டங்கள் போட போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னொரு பக்கம்னா காவேரியோட அக்காவுக்கு நம்ம விஜய் வீட்டுக்கு வர்றது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவங்க அம்மாட்ட சண்டை போடுறாங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு வழியாக எல்லாரும் சம்மதிப்படுத்தி இப்போ எல்லாருமே காவேரி வீட்டுக்கு போயிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தா ராகினிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் காவேரியோட வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கிச்சனில் வந்து சமையல் கட்டில் வந்து நின்று சமைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை ராகினி பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாட்டி தான் சமைப்பாங்க, பாட்டி வந்து கிச்சனுக்கு என்னையே வர விட மாட்டாங்க, இவங்கெல்லாம் கிச்சனுக்கு வந்திருக்க பார்த்தா பாட்டி கண்டிப்பாக சண்டை போட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அங்கே பார்த்தா பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு பாட்டி ஆல்ரெடி படுத்து கிடக்காங்க. இது தெரியாத ராகினி வந்து சும்மா சண்டையை முட்டி விடணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து ராகினி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்களை வீட்டை விட்டு விரட்டணும், அதை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கடைசி யார் உண்மையிலே அவமானப்பட போறா அப்படிங்கிறத நம்மளும் பொறுத்து வந்து பார்க்கலாம். ராகினி அடுத்தடுத்த திட்டங்கள் எப்படியும் போட தான் போறா, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். மகாநதி சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.